அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 22.11.2025 சனிக்கிழமை, கேட்டை நட்சத்திரம். அன்பர்களே, எண்களை பற்றி பார்த்து கொண்டே வருகின்றோம். அந்த வரிசையில் ஆறாம் எண்ணில் 42 என்று பார்க்க இருக்கிறோம். 4 2 4 என்றால் ராகு. இது அடிப்படை குணம். 2 என்பது சந்திரன், மனம். இந்த மனதிலிருந்தான் எண்ணங்கள் உற்பத்தியாகும். ராகு மிக மிக வலிமையானவன். அப்படி என்று சொன்னால், ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வலிமையான எண்ணம். இதுதான் எல்லாவற்றிற்கும் பொதுவாக வரும் இந்த 42க்கு. வலிமையான எண்ணம் என்று சொன்னால் எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். எதையும் முழு மூச்சோடு செய்வார்கள், முழு பலத்தையும் பிரயோகித்து செய்வார்கள். இவர்கள் ஏதேனும் ஒரு கொள்கையை தனதாக்கி கொண்டால் அந்த கொள்கையை மாற்ற யாராலும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வலிமையான குணம் இவர்களுக்கு உண்டு. வள்ளுவர் ஒரு பாட்டில் சொல்வார், எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின். அந்த திண்ணியர் இவர்கள்தான், வலிமையான எண்ணம் உள்ளவர்கள். இப்பொழுது களிமண் உருண்டையை ஓடுகின்ற வாய்க்கால் நீரில் போட்டால் அது கரைந்துவிடும். அதே வாய்க்காலில் ஒரு கல்லை போட்டால் கரையாது. இவர்கள் கல். இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும். எளிதில் தன் எண்ணத்தை விட்டு கொடுக்க மாட்டார்கள், தனது கருத்தை மாற்றிக்கொள்ளாதவர்கள். இதில் இரண்டு வகை வரும். ஒரு வகை பாராட்டுக்கு உரியது, வணக்கத்திற்கு உரியது. திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இவர்கள் கூட அந்த முதல் பட்டியலில் வந்து விடுவார்கள். அதனால தான் மாணிக்க வாசகருக்கு இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று சொல்ல முடிந்தது. ஆக இறை அனுபூதிக்கும் இதுதான். அதே நேரத்தில் சாத்தானுடைய வேலைக்கும் இதுதான்.
அதுவாக இருந்தாலும் இதுவாக இருந்தாலும் அது வலிமையான எண்ணமாக இருக்கும். ஆக ஒன்றை ஆக்கவும் அழிக்கவும் இவர்களால் முடியும். இருப்பின் ஒன்று நல்லவராக இருப்பார், மற்றொன்று எல்லோருக்கும் வல்லவராக இருப்பார். இத்தகைய குணம் கொண்டதுதான் 42. ஏனென்றால் ராகுவினுடைய தன்மையே என்ன? பின்வாங்குவது என்பது அநேகமாக ராகுவுக்கு ஒருபோதும் கிடையாது. செய் அல்லது செத்துமடி, அவ்வளவுதான். 2 என்பது மனம். இந்த மனதிலிருந்து தோன்றும் எண்ணம், இவைகளுக்கெல்லாம் இந்த சந்திரன் தான் ஆதாரம். இந்த இரண்டும் ஒருங்கே இணையுமாயின் வலிமையான எண்ணம் கொண்டவர்கள். சரி, இந்த எண்ணை பெயராக வைத்து ஒருவருக்கு பெயர் அமைத்து கொடுத்தால் அவர் எப்படி இருப்பார்? வலிமையான எண்ணத்துக்கு சொந்தக்காரராக இருப்பார். அவர் கருத்தை மாற்ற இயலாது. ஆனால் நல்ல கருத்தை அவர் கொண்டிருக்க வேண்டும், அதுதான் முக்கியம். இந்த ஏதேனும் ஒரு விளம்பர பலகை ஒரு அலுவலகத்திற்கோ ஒரு கடைக்கோ கூட்டுத்தொகை 42 என்று வருகிறது வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கடை எப்படி இருக்கும்? நியாயமாக இருக்கும், நேர்மையாக இருக்கும். ஒற்றை வரி என்பது போல் ஒரே விலை, ஆளாளுக்கு ஒரு விலை இல்லை. எல்லா வகையிலும் நேர்மை இருப்பதற்கு உண்டான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். அதே நேரத்தில் இரக்கம் சற்று குறைவாக இருப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. அதையும் நாம் பார்க்க வேண்டும். மொத்தத்தில் 42 என்ற எண் வலிமையான எண்ணத்திற்கு சொந்தக்காரன். இதை நீங்கள் தெரிந்து கொண்டால் போதும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு புது செய்தியை கேள்விப்பட்டு இது நாள் வரை வைத்திருந்த ஒரு எண்ணத்தை, ஒரு செயலை இன்று நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படும்.
ரிஷபராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். ஒரு பதவி, ஒரு பட்டம், உயர்வு உண்டு. இவைகளை உங்களது அருமையான பேச்சாலும் பொறுமையான நடத்தையாலும் பெற்றுக்கொள்வீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள், வினோதமான நல்ல நாள். நாம் எதையாவது பெறுவதற்காக கஷ்டப்பட்டு உழைக்கின்றோம், வேலை செய்கின்றோம், அடைந்தால் லாபம், மகிழ்ச்சி. ஒரு சில நேரங்களில் எதற்காகவும் முயலாமல் எதையும் பெறாமல் மகிழ்ச்சி அடைவதும் உண்டு. எப்படி? நமக்கு வந்துவிட்ட தீமைகளை அகற்றும் முயற்சியில் வெற்றி பெற்றால் அதுவும் ஒரு வகை வரவுதான். அந்த வரவு இன்று உங்களுக்கு உண்டு. கடகராசி அன்பர்களே, தன் மீது தப்பு வந்துவிடக்கூடாது, தன்னை யாரும் பழித்து பேசிவிடக்கூடாது, குற்றம் சொல்லக்கூடாது என்ற ரீதியில் ஒரு பரபரப்போடு இன்று நீங்கள் வேலை செய்ய இருக்கின்றீர்கள். கொஞ்சம் கவனம் வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களே, காட்ட வேண்டியதை காட்ட வேண்டிய விதத்தில் காட்ட வேண்டியவர்களுக்கு காட்டினாள். இன்று உங்களைப் போல் காட்டினாள். எதிர்பார்த்த பணமும் மரியாதையும் மதிப்பும் கிடைக்கிறது. நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, தொழிலில் நீங்கள் எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் அல்லது எந்த வேலையை செய்தாலும் முழு மனதோடு முயற்சியோடு அந்த பணியினை செய்து நல்ல லாபத்தை, நன்மையை பெறுவீர்கள். நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்குள் உங்களுக்கு நீங்களே எது நல்லது, எதை செய்வது, எதை செய்யக்கூடாது என்பதை சொல்லி அதன்படி நடந்து என்னாலும் உங்கள் மீது பலர் மதிப்பு வைக்கும்படியான செயல்களை செய்வீர்கள். நல்ல நாள் இந்த நாள். நற்செயல்கள் செய்யும் நாள்.
விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். நீங்களே சுயமாக சிந்தித்து ஒரு முடிவு எடுத்தீர்கள், அதன்படி நடந்தீர்கள், நடப்பீர்கள். மதியம் வரை அடுத்தடுத்து நஷ்டம். இதனால் ஏற்பட இருக்கிறது மனதிலே உங்களுக்கு ஒரு கஷ்டம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது உங்கள் யோகம், அதனால் கிடைக்க இருக்கிறது அபிரிதமான லாபம். தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள். நாளைய தினம் எப்படி அமையும், அது நல்லபடியாக நமக்கு அமைவதற்காக என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை முன்கூட்டியே யூகித்து அதன்படி நடந்து முதற்கட்ட வெற்றியை பெறும் நாள். மகர ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும் நாள். இன்றைய தினம் வந்துவிட்ட துன்பங்களை களைந்து வரவேண்டிய நன்மையை வரவழைக்கும் உங்கள் முயற்சி நல்லபடியாக நடக்கிறது. நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, எளிதில் வெற்றி காண முடியாது என்று பலரும் சொன்ன ஒரு வேலையை கையில் எடுத்து எதை செய்ய வேண்டும் என்று ஆராய்ந்து இதுவரை அந்நியமாக தெரிந்த ஒன்றை கை கொண்டால்தான் வெற்றி என்று அறிந்து அதை கை கொண்டு வெற்றி பெறும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைவரும் இன்று உங்களை பாராட்டுவார்கள். நீதிப்படி, நியாயப்படி, தர்மப்படி ஒரு செயலை செய்து அதன் மூலம் ஒரு நல்ல பெயரை பெற்றுக்கொள்ளும் நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.